Hi friends, welcome back to REVAS WORLD. இன்னைக்கு நம்ம ரேவாஸ் வேர்ல்டில் என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இஃப்தார் டைமில் நம்ம நோன்பு இருக்கிறதுனால உடம்பு வந்து சூடாகும். ஸோ அதனால நம்ம உடம்பை வந்து குளிர்ச்சியாக ஆக்கக்கூடிய ஒரு ரெண்டு விதமான ரெசிபி தான் உங்கள் கூட நான் ஷேர் பண்ண போகிறேன். ஸோ நீங்கள் இதை வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு நல்லாவே எஃபெக்ட் இருக்கும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கிர்னி பழத்தை வச்சு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாகவும் கொஞ்சம் ஹெல்த்தியாகவும் இந்த டிஷ் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானே கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். இப்போ இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துடலாம். கிர்னி பழம் ஒன்று மீடியம் சைஸாக எடுத்துக்கோங்க, நல்லா உருண்டையாக பார்த்து எடுத்து வச்சுக்கோங்க. பாதாம் வந்து இந்த மாதிரி பொடிசாக நீளம் நீளமாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. உங்ககிட்ட பிஸ்தா இருந்தாலும் அதுவும் எடுத்து வச்சுக்கோங்க. அப்புறம் முந்திரி பருப்பை நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து சுகர் எடுத்து வச்சுருக்கேன். பால் வந்து ஒரு அரை கப் எடுத்துக்கோங்க. நல்லா வந்து சில் பண்ண பால் எடுத்துக்கோங்க. இப்போ கிர்னி பழத்தில் பார்த்திங்கன்னா மேலே வந்து ஒரு கொஞ்சமாக மட்டும் கட் பண்ணிக்கலாம். ஒரு மூடி மாதிரி நம்ம கட் பண்ணி இதை எடுத்து வச்சுக்கலாம். அவ்வளோதான். இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துட்டு நடுவில் உள்ள சீட்ஸ் எல்லாம் வந்து தூர எடுத்துடலாம். அதை ரிமூவ் பண்ணினதுக்கப்புறமா நம்ம வந்து பழத்தை மட்டும் நம்ம கட் பண்ணி எடுத்துக்குவோம். அவ்வளோதான், சீட்ஸ் எல்லாம் ரிமூவ் பண்ணியாச்சு. இப்போ இதில் உள்ள பழத்தை மட்டும் பார்த்திங்கன்னா ஒரு கரண்டி வச்சு கூட எடுத்துக்கலாம். நான் இப்போ ஸ்பூன் வச்சு எடுத்துடுறேன். இந்த மாதிரி கரண்டி ஏதோ ஸ்பூன் வச்சு நீங்கள் இந்த மாதிரி எடுத்துக்கலாம். ரிமூவ் பண்ணதுக்கப்புறம் நல்லா மிக்சி கப்பில் நான் போட்டு வச்சுட்டேன். இது வந்து கொஞ்சமாக வந்து பொடிசு பொடிசாக கட் பண்ணி கொஞ்சம் ஒரு கப் அளவுக்கு வேணும், அதனால் பொடிசு பொடிசாக கட் பண்ணிகிட்ருக்கேன். ரொம்ப எவ்வளோ முடியுமோ சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. பெரிய பெருசாக வந்துருந்துச்சுன்னா நல்லா இருக்காது, அதனால் சின்ன சின்னதாகவே கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அவ்வளோதான். இந்த மாதிரி பொடிசாக கட் பண்ணி எடுத்து வச்சாச்சு. மிக்சி கப்லையும் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ மிக்சி கப்பில் இருக்கிறத பார்த்திங்கன்னா வந்து இப்போ ஜூஸ் வந்து அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ சுகர் எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அந்த சுகரை சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ ஸ்வீட்னஸ் வேணுமோ அந்த அளவுக்கு சுகர் சேர்த்துக்கோங்க. இப்போ பாலையும் ஆட் பண்ணிக்கலாம். பால் வந்து ஓரளவுக்கு இந்த அளவுக்காச்சும் ஊற்றணும், அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஊற்றியாச்சு. இப்போ இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதை வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். இப்போ இதுக்கு கீழே பார்த்திங்கன்னா ஒரு பவுல் எதாவது வச்சுக்கோங்க. அந்த சைஸுக்கு தகுந்தாப்புல பவுல் எடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் கொஞ்சம் ஆடாமல் நிற்கிறதுக்காக தான். அவ்வளோதான். இப்போ ஜூஸ் அரைச்சிட்டு வந்துட்டேன். இப்போ எப்படி சர்வ் பண்ணுறதுன்னு மட்டும் பார்க்கலாம். இப்போ இதில் வந்து பொடிசாக கட் பண்ண கிர்னி பழத்தை வந்து இதில் சேர்த்துக்க போகிறோம். ஃபஸ்ட்டு ஒரு 3லேருந்து 4 ஸ்பூன் அளவுக்கு வந்து இதில் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். கொஞ்சமாகவே சேர்த்துக்கோங்க, நிறையா சேர்க்க வேண்டாம். ஏன்னா அதுக்கப்புறம் மேலே நம்ம ஜூஸ் எல்லாம் ஆட் பண்ணணும்ல, அதனால் அதுக்கு மேலே போட்டிங்கன்னா நல்லா இருக்காது. இப்போ சேர்த்தாச்சு. இப்போ இதில் வந்து நம்ம ஜூஸ் வந்து ஆட் பண்ண போகிறோம். உங்களுக்கு நிறையா பால் வேணும் அப்படின்னா கூட நீங்கள் ஊற்றிக்கலாம், இல்லை அப்படின்னா இந்த அளவுக்கு போதும், கரெக்டாகவே இருக்கும்.
இப்போ இதில் வந்து பாதாம் பருப்பை வந்து மேலே தூவிக்கலாம். உங்கள்கிட்ட பிஸ்தா பருப்பு இருந்துச்சுன்னா பிஸ்தாவும் தூவிக்கோங்க, அது ரொம்ப இன்னும் டேஸ்ட் நல்லா தான் இருக்கும். இப்போ இதில் வந்து முந்திரி பருப்பு, நட்ஸ் வந்து உங்களுக்கு எவ்வளோ சேர்க்கணுமோ அவ்வளோ சேர்த்துக்கலாம், பிரச்சனை கிடையாது. உங்கள்கிட்ட எவ்வளோ இருந்துச்சோ அவ்வளோ போட்டுக்கலாம். இப்போ இதில் வந்து ஒரு கப்பு வந்து ஐஸ்கிரீம் வச்சுருக்கேன். இன்னும் ஒரு கப்பும் சேர்த்துட்றேன். நான் 2 கப் ஐஸ்கிரீம் வச்சுருக்கேன். இந்த மாதிரி நான் வெனிலா ஐஸ்கிரீம் தான் சேர்த்துருக்கேன். அதனால தான் நான் கடையில் வாங்கியிருந்தேன் அந்த ஐஸ்கிரீம் மட்டும் தான் வச்சுருக்கேன். அதில் நீங்கள் வீட்டில் பண்ண ஐஸ்கிரீம் இருந்துச்சுன்னா நீங்கள் அதை சேர்த்துக்கலாம். இப்போ ஐஸ்கிரீம் சேர்த்ததுக்கப்புறம் அதுக்கு மேலே வந்து ஜூஸ் வந்து கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. ஐஸ்கிரீம் வந்து கொஞ்சம் மிதக்குது இல்லை அப்படின்னா அடியில் போயிடும். இந்த ஸ்டேஜில் கொஞ்சம் மேலே வந்து கட் பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா கிருணி பழத்தை, அதை கொஞ்சம் சேர்த்துக்கலாம். ஓரளவுக்கு கொஞ்சம் சேர்த்துக்கோங்க, நல்லா தான் இருக்கும். மேலே வந்து கொஞ்சம் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி சேர்த்ததுக்கப்புறமா இப்போ இதுக்கு மேலேயும் அதே மாதிரி நட்ஸ் எல்லாம் சேர்த்துக்கலாம். முந்திரி பருப்பும் பாதாம் பருப்பு பிஸ்தா பருப்பு இருந்துச்சுன்னா இது எல்லாத்தையும் மேலேயும் வந்து நிறைய சேர்த்துக்கோங்க. பார்க்குறதுக்கு அட்ராக்ஷனாகவும் இருக்கும். சாப்பிடும்போது ரொம்ப சூப்பராக வரும். எடுத்து சாப்பிடும்போது அந்த ஐஸ்கிரீமு, அதுக்கப்புறம் அந்த மஸ்கு மெலன், அதுக்கப்புறம் அந்த நட்ஸோடு சேர்த்து நீங்கள் சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு நல்லா சில் பண்ணதுக்கப்புறம் சர்வ் பண்ணுங்கள். அப்போ தான் ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு வந்து ஷேர் பண்ணி விடுங்க. Thank you for வாட்சிங். இன்றைக்கி நம்ம ரோஸ் மில்க் தான் பண்ண போகிறோம். நான் வந்து பாதாம் பிசின், சப்ஜா விதையெல்லாம் சேர்த்துட்டு நான் பண்ண போகிறேன். வாங்க இது எப்படி பண்ணுறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இதுதான் பாதாம் பிசின். இந்த பாதாம் பிசின் பார்த்திங்கன்னா உடம்புக்கு ரொம்ப குளிர்ச்சி கொடுக்கும். ஃபஸ்ட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா பாதாம் பிசின்னா என்னென்னே தெரியாது. ஜிகிர்தண்டாவில் தான் நம்ம பார்த்துருக்கோம். அதில் போட்டு கொடுத்தப்ப தான் அந்த பாதாம் பிசின்னு சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன். நிறைய பேருக்கு அப்படி தான் தெரிஞ்சிருக்கும். இப்போ ஓரளவுக்கு எல்லாருக்குமே தெரியுது. இப்போ நாட்டு மருந்து கடைங்கள்லாம் கிடைக்கிது. அப்படி இல்லை அப்படின்னா கூட இப்போ நிறைய இடங்கள்ல பார்த்தீங்கன்னா டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்ஸில் எல்லாமே கிடைக்கிது. இல்லை ஆன்லைனில் கூட இப்போ வாங்கிக்கிறாங்க எல்லாருக்குமே. இந்த வெயில் நேரத்தில் பார்த்திங்கன்னா உடல் சூடு, நீர்க்கடுப்பு, உடல் சோர்வு இந்த மாதிரி பிரச்சனை இருக்குது அப்படிங்கும்போது இந்த ஜூஸில் வந்து நம்ம பாதாம் பிசின் சேர்த்து நம்ம சாப்பிட்டுட்டே வந்தோம் அப்படின்னா ஓரளவுக்கு இந்த வெயில் டைமில் நம்மளுக்கு அதை கண்ட்ரோல் பண்ணி வச்சுருக்கோம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த பாதாம் பிசின் பார்த்திங்கன்னா ரொம்ப தேவைப்படாது, விலையும் ரொம்ப கம்மி தான். பார்த்திங்கன்னா ஒரு 3லேருந்து ஒரு 4 பீஸ் இல்லை 5 பீஸ் அளவுக்கு நீங்கள் போட்டுக்கிட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு இது வந்து கரெக்டாக ஒரு 8 மணி நேரமாச்சும் நீங்கள் இதை ஊற வைக்கணும். சப்ஜா விதையை பார்த்திங்கன்னா நீங்கள் ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சா கூட போதும். ஆனால் பாதாம் பிசின் வந்து 8 மணி நேரம் வரைக்கும் நீங்கள் ஊற வச்சு தான் ஆகணும். அதனால் முதல் நாள் நைட்டே நான் ஊற வைக்கிறேன். சப்ஜா விதையும் நான் நைட்டே ஊற வச்சிடுறேன். நீங்கள் இது வந்து உங்களுக்கு அவசரத்துக்கு வேணும்னா நீங்கள் ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சா கூட போதும் தான். நான் வந்து சேர்த்தே நைட்டே ஊற வச்சிட்டேன்.
ஒரு ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கிட்டிங்கன்னா போதும், அதுவே நிறைய வந்துடும். பாதாம் பிசினும் பார்த்தீங்கன்னா நான் ஒரு 5 தான் போட்டிருக்கேன். அது பார்த்திங்கன்னா ஒரு கிண்ணத்துக்கு மேலேயே வந்துடும். நான் மார்னிங் உங்களுக்கு காமிக்கிறேன் எப்படி வந்திருக்குன்னு சொல்லிட்டு. இப்போ நைட்டே நான் ஊற வச்சுட்டேன். இது காலையில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். சப்ஜா விதையை பாருங்கள், நல்லா ஊறி வந்துருச்சு. அதே மாதிரி பாதாம் பிசுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா தெரியும். நம்ம போட்டதே கம்மியாக தான் போட்டோம். ஆனால் இதோட நான் ஜாஸ்தி தான் வந்துருச்சு. நான் ஒரு சின்ன கிண்ணத்தில் நான் தனியாக எடுத்து வச்சுட்டேன். ஒரு பவுலுக்கு மேலேயே வந்துருந்துச்சு. இது வந்து ரோஸ் சிரப் எடுத்து வச்சுருக்கேன், பால் எடுத்து வச்சுருக்கேன். பால் வந்து நான் ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்திருக்கேன். இப்போ ஒரு கிளாஸ் எடுத்து வச்சுக்கலாம். கிளாஸில் நம்ம இப்போ வந்து சிரப் ஊற்றிக்கலாம். ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் ஊற்றிருக்கேன். உங்களுக்கு எக்ஸ்ட்ரா தேவைப்பட்டால் நம்ம ஊற்றிக்கலாம். ஸ்வீட்னஸ் பார்த்துட்டு நீங்கள் ஊற்றிக்கோங்க. இப்போ இதில் பாதாம் பிசின் வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ போட்டுக்கலாம். 2லேருந்து 3 வரைக்கும் கூட போட்டுக்கலாம். இப்போ சப்ஜா சேர்த்துக்கலாம். இப்போ சில் பண்ண பால் இருந்துச்சு இல்லையா, அதை ஊற்றிருக்கேன். நான் நல்லா வந்து சுண்டை காய வச்சுருக்கேன். சுண்டை காய வச்சதுக்கப்புறமா நான் ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்திருக்கேன். பால் வந்து அந்த மாதிரி கொஞ்சம் ஏடோடு இருந்துச்சு அப்படின்னா நல்லாயிருக்கும் குடிக்கும்போது. அந்த ஏடு வரும்போது இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். வெறும் பாலில் வந்து ரோஸ் எசன்ஸ் ஊற்றி நம்ம குடிக்கிறதோட இந்த மாதிரி சப்ஜாவும் பாதாம் பிசின்னு சேர்த்து நம்ம குடிக்கும்போது உடம்பு வந்து ரொம்ப குளிர்ச்சி கொடுக்கும். இல்லை நார்மலாக நம்ம வந்து சில் பண்ண பால் குடிக்கும்போது அந்த நேரம் உடம்புக்கு வந்து மேலோட்டமாக தான் உங்களுக்கு குளிர்ச்சி தெரியும். ஆனால் வந்து இது குடிக்கும்போது பார்த்திங்கன்னா நம்ம உடம்புல போய் அது கரெக்டான வேலையை செய்ய வேண்டிய வேலையை கரெக்டாக செய்யும். உடம்பு சூட்டெல்லாம் தணிச்சிரும். அதனால் இதெல்லாம் சேர்த்து குடிப்போம். அப்போ தான் உடம்புக்கு ரொம்ப நல்லது. அவ்வளோதான், ரோஸ் மில்க் ரெடி ஆகிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.